குமாரனுடைய ஆவி. ரோமன் லெட்டர்ல குமாரனுடைய ஆவி, குமாரனுடைய ஆவி எடுத்து வாசிங்க. ரோமர் 8வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க. ரோமர் 8:9.
தேவனுடைய ஆவி
எல்லாரும் பைபிளை எடுத்து வச்சுக்கோங்க. தேவனுடைய ஆவி
உங்களில் வாசமாயிருந்தால், நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல்
உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல்
ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன்,
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன். ரெண்டாவது யாருடைய ஆவி தேவைப்படுது? கிறிஸ்துவினுடைய ஆவி. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன்
அவருடையவன் அல்ல.
அவருடையவன் அல்ல. யாருடையவன் அல்ல? கிறிஸ்துவின் உடையவன் அல்ல. இப்ப ரெண்டாவது ஆவி யாருக்கு தேவைப்படுது? யாருடைய ஆவி தேவைப்படுது? கிறிஸ்துவினுடைய ஆவி. என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? படிச்சிருக்கிறீங்களா? கண்டுபிடிச்சிருக்கிறீங்களா? நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு ஆவி. அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் இறங்கி வந்த ஆவி மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த ஆவியுமே நான் இப்போ கடைசியில் உங்ககிட்ட கேள்வி கேட்க போறேன். அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் இறங்கி வந்த ஆவி எந்த ஆவின்னு கேட்பேன் கடைசியில். சரிங்களா? ரைட். இப்போ ரெண்டாவது நமக்குள்ளே வாசம் செய்ய வேண்டிய ஆவி என்ன ஆவி? முதலாவது ஆவி என்ன ஆவி? பிதாவினுடைய ஆவி. பிதாவினுடைய ஆவி எங்க தங்கணும்? நம்முடைய சரீரத்தில் வாசம் செய்யணும். ரெண்டாவது நமக்குள்ள ஆவி ஆத்ம சரீரத்தில் ரெண்டாவது தங்கி இருக்க வேண்டிய இடம், கிறிஸ்துவினுடைய ஆவி தங்கி இருக்க வேண்டிய இடம் நம்முடைய ஆத்துமா. நம்முடைய ஆத்துமாவில் தங்கணும். இப்ப வாசிங்க, அந்த ரெண்டாவது பகுதியை வாசிங்க. 9ல பின்பகுதியை வாசிமா மறுபடியும். கிறிஸ்துவினுடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
ஆவி அவருடையவன் அல்ல, அல்ல.
போதும். கிறிஸ்துவினுடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம் சீக்கிரம்.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள்
பாருங்க, கிறிஸ்துவினுடைய ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதற்கான அடையாளம் 15வது வசனத்துல நாம் பார்க்கிறோம். அந்தபடி நீங்கள் பயப்படுகிறதற்கு ஏதுவான
திரும்பவும் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்,
அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்
அப்பா பிதாவே என்று
அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள்.
கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
என்ன ஆவியை பெற்றிருக்கிறோம்? புத்திர சுவிகாரத்தின் ஆவி. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல நான் கொஞ்சம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. புத்திரன் என்றால் சொந்த பிள்ளை. புத்திரன் என்றால் என்னது? சொந்த பிள்ளை. சுவிகாரம் அப்படின்னு சொன்னா சுவீகரித்தல் அப்படின்னு சொல்றது தத்து பிள்ளையை குறிக்கிறது. இந்த வேற்றுமையை புரிஞ்சிருக்கணும். இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு ஒரே பேரான சொந்த பிள்ளை. நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவுக்கு என்ன பிள்ளைகளாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம்? தத்து பிள்ளையாக இருக்கிறோம். கரங்களை தட்ட மாட்டோமே. அல்லேலூயா. என்ன ஆவி? என்ன ஆவி? புத்திர சுவிகாரத்தின் ஆவியை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது யாருடைய ஆவி? இயேசு கிறிஸ்துவுடைய ஆவி. இந்த இயேசு கிறிஸ்துவுடைய ஆவி நமக்குள்ள இருந்தா தான் நாம பிதாவுக்கு பிள்ளைகளாக இருக்க முடியும். அதுவும் எப்படிப்பட்ட பிள்ளையா? எப்படிப்பட்ட பிள்ளையா இருக்க முடியும்? தத்து பிள்ளை. கிறிஸ்துவின் வழியாக தத்து பிள்ளை நீங்களும் நானும். இந்த கவனிங்க, பிதாவாகிய தேவன் மனுஷன் செஞ்ச பாவத்துக்காக குற்றத்துக்காக தம்முடைய சொந்த பிள்ளையவே கைவிட்டுட்டார். சொந்த பிள்ளைய என்ன செஞ்சாரு? கைவிட்டார். ஏசாயா 53வது அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம். அவரை நொறுக்கினார், அவரை அடித்தார், அவரை கொலை செய்தார். யாரு? யாரு? பிதா. யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும். நீங்களும் நானும் செய்த குற்றத்துக்காக, பாவத்துக்காக, அக்கிரமத்துக்காக, மீறுதலுக்காக தம்முடைய சொந்த குமாரனை கைவிட்டார். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன் இப்படியே சொல்றாரு. ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினாலே உன்னை சேர்த்துக் கொள்வேன். அதான் உயிர்த்தெழுதல். உருக்கமான இரக்கம் என்பது உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. இமைப்பொழுது கைவிட்டேன் என்பது அவருடைய சிலுவை மரணத்தை குறிக்கிறது. அப்ப பிதாவாகிய தேவன் சொந்த பிள்ளையவே அடித்தார் என்று சொன்னால் தத்து பிள்ளையாகிய உங்களையும் என்னையும் சும்மாவா விடுவாரு? யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. சத்தமா அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்களும் நானும் தத்து பிள்ளைதான். கிறிஸ்துவனுடைய ஆவி மட்டும் உங்களுக்குள்ள இல்லைன்னு சொன்னா கைவிடப்பட்டுருவீங்க, தள்ளி விடப்பட்டுருவீங்க. நியாய தீர்ப்புல நரகத்துக்கு தான் போக வேண்டியது இருக்கும். அப்ப யார் மூலமாக பிதாவுக்கு பிள்ளையாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம் சொல்லுங்க? இயேசு கிறிஸ்துவனுடைய புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்குள்ளே வந்தபடியினால தான் நாம் பிதாவுக்கு பிள்ளைகளாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். இந்த ஆவி உங்களுக்குள்ள இருக்குதா? கிறிஸ்துவினுடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்குதா? கிறிஸ்துவினுடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்கும் என்றால் நீங்களும் நானும் கிறிஸ்துவை போல யோசிப்போம், கிறிஸ்துவை போல பேசுவோம், கிறிஸ்துவை போல நடப்போம்.
கிறிஸ்துவினுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறதா? பேதுருவை பார்த்து இயேசு கிறிஸ்து பிடிக்கப்பட்ட போது, விசாரணையின் போது பேதுருவை பார்த்து ஒருத்தன் சொல்றான், நீயும் அவர்களில் ஒருவன் தான். பேதுரு சொல்றான், இல்ல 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 இல்ல, நான் இல்ல, நீ சொல்ற மாதிரி நான் இல்லப்பா. அடுத்த இடத்துக்கு போறான், இன்னொருத்தன் பார்த்து சொல்றான், நீயும் அவர்களில் ஒருவன் தான். ஏய் இல்லப்பா, சும்மா பேசிக்கிட்டு இருக்காத, இல்லப்பா நான் அப்படியெல்லாம் இல்ல. ஒருத்தி வந்து சொல்றா, ஒரு வேலைக்காரி வந்து சொல்றா, நீயும் அவர்களில் ஒருவன் தான், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. இந்த பேச்சை வச்சு அவ அடையாளம் கண்டுபிடிச்சு விட்டா. இதனால தான் இல்லை என்று சொல்வதற்கு அதுக்கு மாற்று வழியை அவன் உண்டாக்கினான். அது வரைக்கும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் மாற்று வழியை உண்டாக்குகிறான். என்ன வழி? சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். ஏன்? அவன் பேச்சு அச்சு அசலா யாரை போலவே இருக்குது? இயேசுவை போலவே இருக்குது. ஏன்? என்ன காரணம்? அவன் இயேசுவோடு கூட நடந்தான். அல்லேலூயா. உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் கிறிஸ்துவனுடைய ஆவி இருக்கும் என்றால் கிறிஸ்துவை போலவே யோசிப்போம், கிறிஸ்துவை போலவே பேசுவோம், கிறிஸ்துவை போலவே நடப்போம். கரங்களை தட்டி அல்லேலூயா. கிறிஸ்துவனுடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்குதா? கிறிஸ்துவனுடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்குதா? அவர் பயப்படுகிற ஆவி கொடுக்கல, பயத்தின் ஆவியை நமக்கு கொடுக்கல. அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். அடுத்து கிறிஸ்துவின் ஆவியினுடைய இன்னொரு ஆவியை பார்க்க போகிறோம். எடுத்து வாசிங்க, அப்போஸ்தலர் 1:8. அப்போஸ்தலர் 1:8 வாசிங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரைக்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். மூன்றாவது கிறிஸ்துவனுடைய ஆவி சாட்சியாய் நிலைநிறுத்துகிற ஆவி. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமா சொல்லுவோமா? மூன்றாவது கிறிஸ்துவனுடைய ஆவி என்ன ஆவி? சாட்சியாக நிலைநிறுத்துகிற ஆவி. என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவி, ஆவியானவர் அப்படின்ற வார்த்தை இங்க வந்திருக்குதா? கவனிங்க, அந்த வார்த்தையை கவனிங்க. பரிசுத்த ஆவியானவர் இருக்குதா? ஆவின்னு இருக்குதா? ஆவியானவர் இருக்குதா? ஆவின்னு இருக்குதா?
பரிசுத்த ஆவி. அல்லேலூயா சொல்லுவோமா? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். இந்த இடத்துல வர்ற ஆவி இது பரிசுத்த ஆவியானவருடைய ஆவியா, இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியா, பிதாவினுடைய ஆவியா? சொல்லுங்க பார்ப்போம். யாருடைய ஆவி இங்கே சொல்லப்பட்டிருக்குது? பிதாவினுடைய ஆவியா, இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியா, பரிசுத்த ஆவியானவருடைய ஆவியா? பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி, இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவி. அங்க யாரோ சொன்னாங்க பிதாவினுடைய ஆவி. சரி, இதுக்குள்ள ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. இது யாருடைய ஆவின்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு பைபிளுக்குள்ள பொதுவாக நமக்கு மறைவா இருக்கிற விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு பாஸ்வேர்டு இருக்குது. அந்த பாஸ்வேர்டை எடுத்து நாம் பார்த்தா தான் அந்த இடத்துல இது யாருடைய ஆவி அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். சரியா? ரைட்டா? இப்ப நான் உங்களுக்கு அந்த வசனத்துக்குள்ள ஒரு பாஸ்வேர்டை எடுத்து காட்ட போறேன். மறுபடியும் எடுத்து வாசிங்க பார்ப்போம் அந்த வசனத்தை. பரிசுத்த ஆவி பொதுவா வருது இங்க. பரிசுத்த ஆவியானவருடைய ஆவின்னு சொல்லல, இயேசு கிறிஸ்துவுடைய ஆவின்னு சொல்லல, பிதாவினுடைய ஆவின்னு சொல்லல. ஆனா பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் என்ன அடைவீங்க? நோட் பண்ணுங்க, நோட் the point. பெலன். அடுத்து வாசிங்க, எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும். ரெண்டாவது பாயிண்ட் சாட்சிகள், பாஸ்வேர்டு. எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். யாருக்கு சாட்சியா இருப்பீங்க? எனக்கு சாட்சி. நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்ட நேரம் பேதுருவிடத்துல பேசும்போது அவனுக்கு பலன் இல்லாததுனால கிறிஸ்துவை மறுதலித்தான். அப்படித்தானே? மறுதலிச்சானா இல்லையா? ஆனா இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்ன அடைவீர்கள்? பலன் அடைவீர்கள். அப்ப பலன் அடைவதற்கு யாருடைய ஆவி தேவை? இயேசு கிறிஸ்துவுடைய ஆவி தேவை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து விசாரிக்கப்படும் போது அவர் பலத்தோடு நின்று கொண்டிருந்தார். பேதுரு பலவீனனாய் நின்று கொண்டிருந்தான். பேதுருவிடத்தில் நீயும் அவர்களில் ஒருவன் தான் என்று சொன்னபோது அவன் பலவீனன் ஆனபடியினாலே நான் இல்லை என்று சொன்னான். இயேசுவோ தைரியமாக நின்று கொண்டிருந்தார்.
அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பலத்தின் ஆவி மனிதனுக்குள்ளே வரும்போதுதான் அவன் பலவானாக மாற முடியும். அப்போ இங்க பாஸ்வேர்டை பார்க்கிறோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வந்தா தான் எனக்கு சாட்சியாக இருக்க முடியும். யாருக்கு சாட்சி? இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி. அப்ப இந்த எனக்குங்கிற வார்த்தை பாஸ்வேர்டு. அப்ப அவருக்கு நாம் சாட்சியா இருக்க வேண்டும் என்றால் அவருடைய ஆவியின் நிறைவை நாம் பெற்றிருக்க வேண்டும். இதெல்லாம் இப்ப நான் பேசுற விஷயமெல்லாம் நீங்க ஏற்கனவே புரிஞ்சிருக்கிற அத்தனை புரிதலையும் உடைக்கிற காரியம். சுக்குநூறா உடைக்கும். அல்லேலூயா. நீங்க ஏற்கனவே விளங்கி இருக்கிற அத்தனை விஷயங்களையும் சுக்குநூறா உடைச்சிரும். என்ன இப்போ இந்த இடத்துல அப்போஸ்தலர் 1:8 சொல்லப்பட்டிருக்கிற ஆவி இயேசு கிறிஸ்துவுடைய ஆவிதான் அப்படிங்கிறதுக்கு நான் அதற்கு ஒப்பனையான வசனங்களை அங்கங்க எடுத்து வச்சிருக்கிறேன், தொகுத்து வச்சிருக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அல்லேலூயா. அப்போஸ்தலர் 1:8 வருகிற ஆவி என்பது இயேசு கிறிஸ்துவுடைய ஆவி. சரி, இதை நம்ம அப்படி கடந்து போவோம். அப்புறமேலுக்கு இது இயேசு கிறிஸ்துவுடைய ஆவிதானா அப்படிங்கிறதுக்கு நான் ப்ரூஃப் சொல்றேன், ஆதாரப்படுத்துறேன். சரியா?